Hi friends, welcome to kitchen tips in Tamil. இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான tips அண்ட் ட்ரிக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டை எப்படி சுத்தமாக வச்சுக்கிறது, பவுடர் டப்பாவை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்னு நிறைய ஐடியாஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். வெயில் காலத்தில் தயிர் சீக்கிரமாகவே புளிச்சிடுங்க. நம்ம வீட்டில் ரெடி பண்ணுற அந்த தயிர் வந்து சீக்கிரம் புளிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி புளிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பர் டிப் பார்க்கலாங்க. நீங்கள் எவ்வளோ தயிர் ரெடி பண்ணி வச்சுருந்தாலும் 2-3 நாளைக்கு அந்த தயிரை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிங்கனாலும் புளிப்பு ஸ்மெல் லைட்டாக வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தோல் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி துண்டை நீங்கள் அந்த தயிரில் போட்டு வச்சிங்க அப்படின்னா ஒரு வாரம் வரைக்கும் கூட தயிர் வந்து அந்த புளிப்பு ஸ்மெல் வராமல் இருக்கும். இந்த மாதிரி இஞ்சி போட்டு வச்சிங்க அப்படின்னா அந்த புளிச்ச தயிர் கூட புளிப்பு சுவை இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குங்க. ஸோ இஞ்சி எது தயிரில் போட்டு விட்டுருங்க. போட்டுட்டு அப்படியே மூடிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. அடுத்த ஐடியா என்னென்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் எந்த பவுடர் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த டால்கம் பவுடரை கொஞ்சமாக இதில் போட்டுக்கலாம். நான் கோகுல் சாண்டால் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் இன்னும் நல்லா வாசனையாக இருக்க பவுடர் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த பவுடரை நம்ம இதில் போட்டுக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக பேக்கிங் சோடா யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற அந்த பேக்கிங் சோடாவை கொஞ்சமாக அதில் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவை அதில் போட்டுக்கோங்க. இப்போது இது கூடவே ஒரு கற்பூரம் எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற நார்மல் கற்பூரமே எடுத்துக்கோங்க. இந்த கற்பூரத்தை ஒரு பீஸ் எடுத்து நல்லா தூள் பண்ணி அதை கூட போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மிக்சரை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் தொடப்பம் இருக்கு இல்லைங்களா, அது ரெண்டு வேளையுமே நம்ம தொடப்பத்தை பெருக்குவோம். ஆனால் அந்த தொடப்பத்தை நம்ம க்ளீன் பண்ண மாட்டோம். தொடப்பம் வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணாலும் தொடப்பத்தை நம்ம க்ளீனாக வச்சுக்கிட்டா தான் நம்ம வீட்டில் கிருமிலாம் இல்லாமல் பார்த்துக்க முடியும். ஸோ தொடப்பத்தில் நிறைய டஸ்ட்டெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணுறதுனால அதில் எப்போவுமே பாக்டீரியாஸ் நிறைய இருக்கும். ஸோ தொடப்பத்தை நம்மளால் தண்ணியில் வாஷ் பண்ண முடியலனா கூட இந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா தொடப்பம் எப்போவுமே சுத்தமாக இருக்குங்க. ஸோ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மிக்சரை அந்த தொடப்பத்து மேலே போட்டு விட்டுருங்க. நீங்கள் கையிலேயே எடுத்து தூவி மிக்ஸ் பண்ணாலும் பரவாயில்ல, இல்லைனா ஒரு இடத்துல தரையில் கொட்டிட்டு நீங்கள் நார்மலாக வீடு பெருக்கிற மாதிரி பெருக்குனீங்கன்னா கூட எல்லா இடத்துலையும் அந்த பவுடர் வந்து படும். ஸோ அந்த மாதிரியும் ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கையிலேயே தாங்க போட்டு விட்டுறேன். இந்த பவுடரை அந்த தொடப்பை ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா தொடப்பத்தில் இருக்க கிருமிலாம் வந்து அழிஞ்சிரும். ஸோ நம்ம வீடு பெருக்கிற தொடப்பத்தை வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதே மழை காலங்களில் தொடப்பம் ரொம்ப பேட் ஸ்மெல் வருங்க. அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம். ஏன்னா இதில் நம்ம பவுடர் ஆட் பண்ணியிருக்கிறதுனால அந்த பவுடருடைய வாசனை, கற்பூரத்துடைய வாசனை, இது எல்லாமே சேர்ந்து நல்ல வாசனையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் பேக்கிங் சோடா நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இந்த பேக்கிங் சோடா பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கிருமி நாசினியாக இருக்கும். ஸோ நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடப்பமும் நல்ல வாசனையாக இருக்கும், ரொம்ப சுத்தமாகவும் இருக்கும்.
நம்ம வீட்டில் பவுடர் டப்பா காலி ஆயிடுச்சுன்னா அதை தூக்கி தாங்க போட்டுருவோம். ஸோ நீங்கள் எந்த பவுடர் டப்பா யூஸ் பண்ணாலும் அதை தூக்கி போடாதீங்க. இதில் ஒரு சூப்பரான டிப் தாங்க பார்க்க போகிறோம். இந்த கேப்பை நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா ஈஸியாக ஓப்பன் பண்ணிடலாம். அப்படி கஷ்டமாக இருந்தால் ஸ்க்ரூ ட்ரைவர் இருந்துச்சுன்னா அதை வச்சு ஓப்பன் பண்ணிங்கன்னா ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பீதாமரி பவுடர்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, பூஜை பாத்திரம் தேய்க்கிற பவுடர். ஸோ அந்த பவுடரை இதில் போட்டு வச்சுக்கலாம். சபீனா பவுடரும் போட்டுக்கலாம். எது வேணாலும் நீங்கள் போட்டுட்டு இதில் போட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணுறப்போ கொஞ்சமாக தாங்க நம்ம செலவு பண்ணுவோம். நம்ம டேரெக்டாக பீதாமரி பவுடர் ஸ்பூனில் எடுத்து ஒரு பவுலில் நம்ம யூஸ் பண்ணுறப்போ நிறைய போட்டுருவோம், நிறைய மீந்து போயிடும். ஸோ அந்த மாதிரி மிச்சமாகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் பவுடர் டப்பாவில் போட்டுட்டு நீங்கள் தேவையான அளவுக்கு ஸ்ப்ரே பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி போட்டாச்சு. இந்த கேப்பை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஈஸியாக க்ளோஸ் ஆகிடுங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. இப்போ நார்மலாக நம்ம பவுடர் எப்படி யூஸ் பண்ணுவோமோ அந்த மெத்தடில் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம பூஜை பாத்திரம் தேய்க்கிறதுக்கு ஒரு ஸ்க்ரப்பரில் கொஞ்சமாக நம்ம ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுட்டு நம்ம பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சோம் அப்படின்னா பவுடர் கம்மியாக செலவாகும். ஏன்னா இந்த பீதாமரி பவுடர் ப்ரைஸ் ரொம்ப அதிகம், நிறைய நம்ம வேஸ்ட் பண்ணாமல் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறப்போ கம்மியாக தாங்க உங்களுக்கு செலவாகும். ஸோ வேஸ்ட்டாக பவுடர் டப்பாவை தூக்கி போடாமல் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம ஸ்க்ரப்பரில் இந்த மாதிரி ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்கலாங்க. நம்ம நெயில் கட் பண்ணுறப்போ அந்த நெயில் வந்து வீடு ஃபுல்லாக செதறும். அந்த மாதிரி செதறதுனால சின்ன குழந்தைங்களா இருந்தாங்கன்னா தெரியாமல் வாயில் எடுத்து வச்சுப்பாங்க. அப்படி இல்லைன்னா நம்மளே கூட தெரியாமல் அது கையில் காலில் குத்திக்க நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பர் டிப் பார்க்கலாங்க. ஒரு பலூன் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பலூன் எடுத்துகிட்டு அந்த நெயில் கட்டருக்கு அது ஒரு கவர் மாதிரி போட்டு விட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு கவர் மாதிரி நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நெயில் கட் பண்ணிங்க அப்படின்னா அந்த நெயில் ஃபுல்லாகவே அந்த பலூனுக்குள்ளே விழுந்துருங்க. ஸோ அந்த மாதிரி விழுறதுனால வெளியெல்லாம் வந்து செதறாது. ஸோ நம்ம இந்த மாதிரி சேஃபாக நம்ம பலூன் போட்டு நம்ம நெயில் கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிற பாருங்கள். இப்போ நான் நகை வெட்டுறேன் பாருங்கள். அந்த நகைலாம் வந்து பலூன்குள்ளேயே விழுந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம அதை கீழே கொட்டிட்டு மறுபடியும் நம்ம மாட்டி விட்டுடலாம். உங்கள் குழந்தைங்களுக்கும் இந்த மெத்தடை சொல்லிக் கொடுங்க. இந்த மாதிரி நம்ம நகம் கட் பண்ணுறப்போ வீடு ஃபுல்லாக செதறாமல் ரொம்ப சேஃப்டியாக நம்ம ட்ரை பண்ணலாம். டூத் பேஸ்ட் காலி ஆயிடுச்சுன்னா நம்ம அதை தூக்கி போட்டுருவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தூக்கி போடாமல் இது ஒரு சூப்பரான ஐடியாவை மாற்றலாங்க. இந்த மாதிரி தூக்கி போடாமல் இதை எடுத்து வச்சுக்கோங்க. இதை பாதியாக கட் பண்ணிக்கோங்க. இந்த கீழ் பகுதி இருக்குது இல்லைங்களா, ஸோ இதை வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்க்கு நான் கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்க்கு கட் பண்ணிவிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதுக்குள்ளே கொஞ்சம் பேஸ்ட்டெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புக் மார்க்காக தாங்க யூஸ் பண்ண போகிறோம். நம்ம படிக்கிறப்போ பேஜஸ் எந்த பேஜஸில் நம்ம விட்டோம் அப்படின்றதுக்கு நம்ம அடையாளத்துக்காக இந்த மாதிரி ஒரு புக் மார்க்கை யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்ப படிக்கிறப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி தூக்கி போடுற டூத் பேஸ்ட்டில் அழகான ஒரு புக் மார்க் ரெடி பண்ணலாம். உங்கள் குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க, அவங்களும் ட்ரை பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் எந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.